அன்று நிகழ்ந்த ஒரு கதை என்று தான் சொல்ல வேண்டும். தாமிரபரணி ஆறு எப்பொழுதும் போல தெளிவாக ஓடிக்கொண்டு இருந்தது. நெல்லையை நெருங்கும் முன் கிராமங்களில் அவள் வரும் அமைதியும் அழகும் தனிதான். படித்துறையில் யாருமே இல்லை. காலை 11 மணிக்கு மேல் ஆட்கள் வருவது குறைவுதான். நெல்லை எக்ஸ்பிரஸ் 8:30 மணிக்கு வந்து ஆறுமுகம் ஆட்டோவோடு காத்திருந்தால் கூட டவுன் வழியாக கிராமத்திற்கு போகும் முன் நம்ம அண்ணாச்சி ராமசாமி கஃபேல முருகலா 2 தோசை நெய் மணக்க சட்னி சாம்பாருடன் சாப்பிட்டால்தான் ஒரு தெம்பு தானாக வரும். வே அம்பி, சும்மா இருக்கிறா? இப்பதான் வரையிலோ? நேரா ஊருக்கு தானே? அண்ணாச்சி கடையில் இவை விசாரிக்கப்படாமல் தோசை சாப்பிட முடியாது. அண்ணாச்சி ராமசாமி பிள்ளை அவர்கள் வெள்ளை வெள்ளை கதர்வேட்டி சட்டை, நெற்றியில் விபூதி, எப்போதும் குறுக்குத்துறை நினைவு. அவர் உடுத்திய உடுப்பு போல மனதும் வெள்ளை. ரொம்ப நல்லவர். எங்களுக்கு எங்க தாத்தா காலத்திலிருந்து அவர்கள் குடும்ப நட்பு உண்டு. நேற்று பெரிய ஆட்சியை கூட பார்த்தேன். நீங்க வர்றதாக சொல்லலையே, மறந்து இருப்பாக போல. அப்பொழுது ஒருவர் கல்லாவில் சில்லறை கொடுக்கும் போது அண்ணாச்சியிடம் டிஃபன் பழைய மாதிரி இல்லை, என்ன ஆச்சு என கேட்டு கொண்டிருந்தார். என் மனைவி அதற்குள் இப்பவே நேரமாச்சு, இன்னும் பழையபடி அவரிடம் பேச ஆரம்பிக்காதீங்க என்று சொன்னார். பணம் செலுத்த போனேன். அண்ணாச்சி மறுபடியும், உமக்கு இந்த பையன் வேற இல்ல? அண்ணாச்சி, இவன் ஒருத்தந்தான், மெட்ராஸ்ல ஹைஸ்கூல் படிக்கிறான், ஊரை பார்க்காம இருக்க முடியல, சும்மா 10 நாளைக்கு வந்தேன். சில்லறையை எண்ணிக்கொண்டே உமகிட்ட ஒன்னு சொல்லணும் என்று சொன்னார். சொல்லவா என்று கேட்டார். சொல்லுங்க அண்ணாச்சி என்று சொன்னான். நம்ம கடையில சரக்கு பலகாரம் போடுதாரே செல்லப்பா, அவர் உமக்கு சொந்தமா என்று கேட்டார். இல்ல அண்ணாச்சி, ஆனா என் மாமியார கேட்கணும், எல்லாம் ஒரே ஊர் தான். என்ன விஷயம்? அவர் ரொம்ப நாளா நம்ம கடையில எங்க அப்பா காலத்துல இருந்து இருக்காரு, ரொம்ப நல்லவர், நாணயம் உண்டு, ஆனா வயசாயிடுச்சு, கண் தெரியலேன்னு ஆபரேஷன் கூட நான் செலவு பண்ணினேன். இன்னொரு கண்ணுக்கும் பண்ணுக்கும் பழைய தெம்பு இல்லை. கடையில கூட்டம் இருக்கும்போது சிரமப்படுறாரு. என்ன அம்பி யோசிக்கிறீரு? உம்ம ஆறுமுகம் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவனும் உம்ம ஊர் தானே? ஏ அப்புறம் வா, உன்கிட்ட பேசணும். இதுதான் நெல்லையின் தனிப்பெருமை வாய்ந்த உறவு தன்மைகள். தூரத்தில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் போது மனம் விட்டு உண்மையான அன்புடன் பேசுவார்கள். அதில் போலி கிடையாது. சரி அண்ணாச்சி, டவுனுக்கு வரும்போது அவசியம் வாரேன் என்று சொன்னேன். ஆறுமுகன் வந்துட்டான். ஆறுமுகம், நேரா கோவில்ல தேங்காய் வெடல போட்டுட்டு போகணும் என்று சொன்னார்.
நீர் சொல்லுதுக்கு முன்னாலேயே சதுர் தேங்காய் வாங்கியாச்சு. இது பதுவா நாம செய்யறது தானே. ஆறுமுகம், உன் பொஞ்சாதி சரோஜா எப்படி இருக்கா? இப்பவும் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாளா? இது என் மனைவி கேட்டாள். புறவி குணம் போகுமா தாயி? ஆத்துல தண்ணி இல்லைன்னா அந்த அன்னைக்கு அக்கறைக்கு நடந்து போயிருவா. தருவதானே உன் மாமியார் ஊரு? ஆமா தாயி, இருக்கும்போது நல்லா தான் இருக்கா. அது சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேரு? என் மனைவி ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கா? உனக்கு எதுக்கு? சரோஜாவுக்கும் உன் பிள்ளைக்கும் தான் வாங்கினேன் என்று சொன்னான். அதனால என்னம்மா, நீங்க நிறைய கொடுத்திருக்கீங்க, அது போதும் என்று சொன்னான். ஒரு ஏக்கம் இருந்தாலும் அந்த உரிமை தடையில்லாத அன்பு எங்கள் ஊரின் தனி சொத்து. அந்த மகிழ்ச்சியே தனி. அவ கிடக்கிறா, நான் உனக்கு ஸ்பெஷலா வச்சிருக்க ஆறுமுகம் என்றேன் நான். சின்ன குழந்தைக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் எப்படி இருக்கும், அது போல அவன் முகம் பிரகாசமாயிற்று. இது மாதிரி உறவுகளுக்கு விலை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆறுமுகம் சிதர் தேங்காய் உடைத்தான். கையில் விபூதியை என் பையன் நெற்றியில் இட்டான். வண்டி பேட்டை ரோட்டில் சென்று பள்ளிவாசல் முனையில் ஊர் பக்கம் திரும்பியது. அது குறுகிய பாதைதான். ஆனால் இரு மருங்கிலும் பச்சை வண்ண வயல்களின் கதிர்கள் நிதானமாக நின்று அசைந்தாடும் அழகையும் மெல்ல ரசிக்க வேண்டும். நடுநடுவே சிறு குளங்களின் அமைதியான தெளிந்த நீரில் சின்னஞ்சிறு பறவைகள் அதன் அழகுக்கு ஏற்ப மீன்களை கொத்திச் செல்லும் போது ஏற்படும் மெல்லிய அலைகள் சூரிய வெளிச்சத்தில் தவழ்ந்து தரை நோக்கி வரும் காட்சிகள், அடர்த்தியான வரிசையான மாமரங்கள் இலைகளை தாண்டி சென்றால் உயர்ந்த படிக்கட்டுகளுடன் உய்யவன் எம்பெருமான் சன்னதி. அந்த தெருக்களை தாண்டி எட்டி பார்த்தால் வற்றாத ஜீவநதி தாமிரபரணி அமைதியாக ஓடும் தோற்றம். வீட்டுக்கு சென்றோம். மாமியார் இருந்தார்கள். நேரா ஆத்தங்கரைக்கு போனோம். குளிப்பதற்கு போகும்போது என்ன இந்த செல்லப்பா மாமாவுக்கு பாவம், அழகுனா அழகு, அப்படி ஒரு பெண். அவருக்கு ஒண்ணுக்கு உதவாத ரெண்டு பையங்க, ஏற்கனவே கஷ்டம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார் என்று என் மனைவி சரஸ்வதி சொன்னார். 2 நாள் கழித்து கோவில் வாசலில் செல்லப்பா மாமாவை பார்த்தேன். மாப்பிள வாரோம், அன்னைக்கு எங்க முதலாளி கிட்ட பேசினேரே, கடையில சொன்னாங்க. ஆமா, கண்ணு ஆபரேஷன் ஆச்சா என்று கேட்டான். ஆமா, ஒரு கண்ணுக்கு ஆச்சு, வேலை நல்லா செய்யறேன். அப்போ உள்ள தெம்பு இப்போ இல்லை, அண்ணாச்சிக்கு திருப்தி இல்லை என்று சொன்னான். ரொம்ப நல்லவர், என்னை விட இஷ்டமில்லை, ஆனா எனக்கு வயசு ஆயிடுச்சு, அவர் அப்பா காலத்திலிருந்து இருக்கேன் என்று சொன்னார். சரி மாமா, அப்புறம் பார்க்கறேன் என்று நானும் சொன்னேன். பாவம் அந்த பொண்ணு ராதை, பக்கத்துக்கு வீடு அங்கே இருக்குன்னு வீட்டு வேலை செய்து கொண்டு அந்தந்த வீட்டுக்காரர்களின் அதிகாரம் கடுமையான வேலைகளுக்கும் ஈடு கொடுத்து கொண்டு இருக்க வேண்டும். கிராமத்து வீடுகள் பெரிதும் நீளமுமாக கடுமைதான்.
இந்த பொண்ணு படிச்சிருக்கா என்று என் மனைவியை கேட்டேன். 10 பாஸ் பண்ணிட்டு டைப் அடிக்க டவுனுக்கு போச்சு. பஸ் வசதி சரியில்லை, அதனால பாதி நாள் போகாது. பாவம், ரொம்ப கஷ்டம். ரொம்ப நாள் கழித்து சாயங்காலம் ரொம்ப புழுக்கமாக இருக்கு என்று ஆத்தங்கரைக்கு போனேன். செல்லப்பா மாமாவை பார்த்தேன். என்ன மாமா, கடைக்கு போகலையா என்று கேட்டேன். இல்லப்பா, முடியல. எப்போ ஊருக்கு போற? அடுத்த வாரம் மாமா. உங்களை ஒன்று கேட்கட்டுமா என்று கேட்டான். என்ன மாப்பிள்ள, கேளுங்க. உங்க பொண்ணு இப்படி வீட்டு வேலை செய்து கொண்டு மாமிகளுக்கு கடுமையாக உழைச்சுண்டு எனக்கு ரொம்ப ஊர்க்காரங்க மேல நம்பிக்கை கிடையாது. அழகா வேற இருக்கா. சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுங்கோ. பண்ணணும். என்னுடைய செங்கோட்டை அண்ணா உதவி செய்தா பண்ணுவேன். அண்ணா நல்ல வசதி உள்ளவ. எனக்கு இங்க சாப்பாட்டுக்கே கஷ்டம். அண்ணன் பையன் கூட பார்த்து வச்சிருக்கார். சந்தோஷம் மாமா, கல்யாணம் வரும்போது தகவல் கொடுங்கோ என்று சொன்னான். சரி, நான் வரேன் என்று சொன்னான். அடுத்த நாள் சங்கரன் கோவிலுக்கு போகலாம் என்று இருந்தோம். அந்த பொண்ணையும் கூப்பிடு, நாம் மட்டும்தானே கார்ல போறோம், அவளுக்கும் ஒரு மாறுதல் இருக்கும் என்று சொன்னேன். அவள் அம்மாவும் சந்தோஷமாக அனுப்பினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். செழிப்பு வறுமை வாழ்க்கையில் அவரவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் அவை எப்பொழுது வேண்டுமானாலும் இடம் மாறலாம் என்று தோன்றியது. அழகு அப்படியல்ல, அது இறைவனால் வரையப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு மாறுதலும் கிடையாது. ராதையும் வந்தாள். அக்கா என்று தயங்கி என் மனைவியை பார்த்தாள். சரஸ்வதிக்கு அவளை பார்த்ததும் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவளின் கசங்கிய பெட்டியில் வைத்த புடவையும் அதன் அமைப்பும். நீங்க காருக்கு போங்க, நான் இவளை கூட்டிட்டு வரேன் என்று சொன்னார். நானும் பையனும் காருக்கு போயிட்டோம். 10 நிமிஷம் ஆயிற்று. திரும்பி பார்த்தால் அழகான பச்சை நிற புடவையும் கழுத்தில் செயின் போட்டு தலைவாரி பூ வைத்து பெண்மையின் பேரழகும் பொலிவும் இதுதான் என்ற அமைப்பில் என் மனைவி அவளை கூட்டிக் கொண்டு வந்தாள். தன்னுடைய புடவை ஜாக்கெட் நகை போட்டு ஒரு தேவதைக்கு மனம் நிறைந்த இன்னொரு பெண் அழகு பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறப்பின் தன்மை கடவுளால் வரையப்பட்டது. அழகானவர்களை மேலும் அழகுபடுத்தி கொண்டே போகலாம், ஜொலிப்பார்கள். இது உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். இயற்கையான பேரழகை இறைவன் இவளுக்கு கொடுத்திருக்கிறான். அதை இன்னொருவர் நினைத்தாலும் அவர்களால் ஆக முடியாது. இது இறைவனின் இன்றியமையாத செயல். ராதை என் மனைவியுடன் காரில் ஏறும்போது எரிச்சலான கண்கள் சில அவர்களையே பார்த்து கொண்டிருந்தன. கார் சங்கரன் கோவிலுக்கு போய் கொண்டிருந்தது. என் மனைவி கேட்டாள், எல்லோரும் உன்னை நல்லா பார்த்துப்பாளா?
எல்லாம் வாங்கி கொடுப்பாங்களா அல்லது வேலை வாங்கிட்டு அனுப்பிடுவாங்களா? சில பேர் நல்லவங்க இருக்காங்க. ஆனால் நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். சில சமயம் கஷ்டமாக இருக்கும், கூச்சமாகவும் இருக்கும். என்ன பண்றது, சாப்பிடணுமே என்று சொன்னார். 10th நல்ல மார்க்கு வாங்கினேன். படிக்க வசதி இல்லை, எனக்கு எந்த சாய்ஸும் இல்லை. கடவுள் செயல்தான். பாவம், எவ்வளவு ஆதங்கம். இன்னைக்கு உங்க கூட வர்றது என் பாக்கியம் என்று சொன்னாள். ஏன் அவர்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு போக மாட்டார்களா என்று கேட்டேன். மாட்டார்கள். இன்னைக்கு எனக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்து நீங்க கூட்டிக் கொண்டு போவது ஏதோ ஒரு ஜென்மத்துல நீங்க எனக்கு அக்காவோ அல்லது அம்மாவாவோ இருந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். அந்த பெண் மட்டும் கலங்கவில்லை, நாங்களும் கலங்கினோம் என்று தான் சொல்ல வேண்டும். என் பெரியப்பா ஏதோ ஒருத்தரை பார்த்து வச்சிருக்கார் என்று அப்பா சொல்கிறார். கடவுள் தான் வழிபடணும். எனக்கு சாய்ஸ் எதுவும் கிடையாது. இங்கே தினம் கழிக்கிறதே கஷ்டம். எனக்கு பாதுகாப்பு இல்லை. கோவிலில் அம்மனிடம் நாங்கள் வேண்டியது, தாயே இந்த பெண்ணை நல்ல இடத்தில் சேர்த்து விடு என்றுதான். 2 நாள் கழித்து ஊருக்கு போக வேண்டும். செல்லப்பா மாமாவை பார்த்தேன். ஏதாக இருந்தாலும் தகவல் கொடுங்கள் என்று சொன்னேன். நாங்கள் உதவியாக இருப்போம் என்று சரஸ்வதியும் நானும் சொன்னோம். அண்ணாச்சியோடு பேசினேன். அந்த பெண்ணுக்கு கல்யாணம் வந்தால் நாங்கள் வருவோம், முடிஞ்சதை செய்வோம் என்று சொன்னேன். வே அம்பி, செல்லப்பா நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், நீர் கவலைப்படாதேயும், நான் கூட இருந்து பார்த்துப்பேன். மனிதநேயம் என்ற மாபெரும் சக்தி இவரிடம் ஒளி வீசியது. மிகவும் உயர்ந்த உள்ளம் கொண்டவர் என்றுதான் தோன்றியது. மெட்ராஸ் வந்து ஒரு மாசம் இருக்கும். செல்லப்பா மாமா லெட்டர் போட்டிருந்தார். செங்கோட்டைக்கு போய் அண்ணா முன்னால பையன் நிச்சயம் பண்ணிட்டேன், கல்யாணம் தை மாசம் நடக்கும், அவசியம் வரவும். கேட்க சந்தோஷமாகவும் இருக்கு, அவசியம் வருவோம் என்று பதில் போட்டேன். கொஞ்ச நாட்கள் ஆயிற்று. ஒரு நாள் தபாலில் மாப்பிள்ளைக்கு கல்யாண தேதி குறிச்சாச்சு. ஆனா என் அண்ணா வாத நோயினாலும் மூச்சு விட முடியாமல் நினைவு தப்பி திருவனந்தபுரத்தில் ஆஸ்பத்திரியில் சேர்த்து உள்ளார்கள். கல்யாணம் எப்படி நடக்கும் என்று தெரியவில்லை. நீங்களும் என் முதலாளியும் தான் எனக்கு உதவணும். தப்பா எடுத்துக்க கூடாது. என்ன ஆனாலும் சரி, இந்த கல்யாணத்தை எப்படி ஆகிலும் முடியுங்கோ, நான் கூட இருக்கேன். இவ்வளவு உயர்ந்த குணம் உடைய ஒருவள் என் மனைவி என்ற உள நிறைவு எனக்கு மிக்க தெம்பை கொடுத்தது. நிலம் வாங்க அட்வான்ஸ் தொகை இருக்கு, தவிர என் பாஸ்கிட்ட லீவுக்கு சொல்லிட்டு வாரேன். நான் வேலை பார்ப்பது ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி. என் பாஸ் கிருஷ்ணா பெங்களூரை சேர்ந்தவர். பெங்களூர் தான் அவர் ஊரா அல்லது பூனாவா அல்லது கர்நாடகாவா தெரியாது. ஆனால் ரொம்ப மனிதாபிமானம் உள்ள நல்ல மனிதர், அதுதான் தெரியும். அடுத்த நாள் பாஸ் கேபினுக்கு போய் முழு விவரமும் சொன்னேன். சேகர், நானே உன்னிடம் பேசணும் என்று இருந்தேன். அடுத்த மாதம் என் பையன் பிஸ்னஸ் படிப்பு முடிச்சுட்டு யூஎஸ்ல இருந்து வரான்.
பெங்களூர் பிரான்ச்சுக்கு நீ அவனுக்கு உதவியாக போக முடியுமா? உன்னை விட நம்பிக்கையான வேறு யாரும் தோணலை. எனக்கும் ஃபேமிலியோடு உங்கள் ஊருக்கு போய் சுற்றி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. கல்யாணம் எப்போன்னு சொல்லு, நாங்களும் வரோம் என்று சொன்னார். மணி ப்ராப்ளம் பற்றி யோசிக்காத, நான் ஹெல்ப் பண்ணுறேன் என்று சொன்னார். இந்த மாதிரி கல்யாணம் நடக்கணும். மனிதாபிமானம் என்பது நாம் உணரும் போதுதான் அதன் பரிணாமங்களும் உயர்வும் தெரிகிறது. உயர்ந்த உள்ளங்கள் நெல்லையில் அண்ணாச்சி, இங்கே என் பாஸ் கிருஷ்ணா சார். கல்யாணத்திற்கு ஒரு வாரம் முன்னாளிலேயே நானும் மனைவியும் போய்விட்டோம். செல்லப்பா மாமாவுக்கு தெம்பு வந்துவிட்டது. ஊர்க்காரர்களுக்கு சுரத்து இல்லை. பாதி முகங்களில் சிரிப்பையே காணோம். ராமசாமி பிள்ளை அவர்களுக்கு ஒரே குசி. வே அம்பி, சொன்னபடி வந்துட்டீரே, கவலைப்படாதேயும், பிரமாதப்படுத்திடலாம் என்று என் முதுகில் தட்டி கொடுத்தார். இவரை போல மனித உள்ளங்களை பார்க்க முடியாது என்றுதான் தோன்றியது. கல்யாணம் கிராமத்தில் பந்தல் போட்டு ஏற்பாடு பண்ணியாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் செங்கோட்டை பேசஞ்சரில் அழைத்து தங்குவது, சமையல் ஏற்பாடு எல்லாம் அண்ணாச்சி செய்து விட்டார். கல்யாண ஏற்பாடுகள் என் மனைவி இருந்து பார்த்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். என் பாஸ் குடும்பத்திற்கு கெஸ்ட் ஹவுஸ் ஏற்பாடு செய்து தகவல் கொடுத்து விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்யாணத்திற்கு 2 நாள் இருக்கும். மாலை நேரம் எங்கள் வீட்டு தாழ்வாரத்தில் ராதையும் என் மனைவியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு என் மனைவி முகத்தில் ஒரு மௌனம் கலந்த இறுக்கம் தெரிந்தது. கல்யாணத்திற்கு முதல் நாள் மாப்பிள்ளை வீட்டாருக்கு பந்தலிலிருந்து 4 வீடு தள்ளி ஒரு வீட்டில் ஏற்பாடு செய்திருந்தது. வரவேற்புக்கு சில மணி நேரம் இருந்தது. என் பாஸ் குடும்பம், அண்ணாச்சி குடும்பம் மற்றும் உறவினர்கள் வந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது செல்லப்பா மாமா என்னை தேடி ஓடி வந்தார். என்ன மாமா பதட்டப்படுகிறீர்கள்? நிச்சயதார்த்த புடவை, முகூர்த்த புடவை அவர்களிடம் பார்ப்பதற்கு கொடுத்து விட்டு இருந்தேன். இப்போ அங்கே இல்லைன்னு சொல்றா. தவிர 15 பவுன் நகை, 25,000 பணம் தந்தால்தான் கல்யாணம். சண்டைக்கு வராங்க. என் அண்ணா ஏற்பாடு. இந்த விவகாரம் அவருக்கு தான் தெரியும். அவர் பேச்சு மூச்சு இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கார். எல்லோரும் வந்தாச்சு, மாப்பிள்ளை வரல என்று சொல். என்ன செய்யறதுனே தெரியல என்று சொன்னார். புடவை தானே, நாங்கள் புதுசாக ஏற்பாடு பண்ணுறோம் என்று என் மனைவியும் பாஸ் மனைவியும் அவர்கள் காரில் பையன் விக்னேஷ் டிரைவ் செய்ய கிளம்பி விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். டவுன் RMKVயில் வாங்கி கொண்டு 1 மணி நேரத்தில் வருவோம், நீங்க மாப்பிள்ளை பையனை கண்டுபிடியுங்கோ என்று சொல்லி அவர்கள் போய்விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காலையில கூட டவுன்ல பையனை பார்த்தேன்னு சொன்னாங்களே, அதுக்கு உள்ள எங்கே போயிட்டான் என்றார் அண்ணாச்சி. நான் செல்லப்பா மாமாவுடன் அங்கே போனேன்.
மாமா எங்களை எல்லாம் பார்த்த பிறகு பணத்திற்கு ஆடி போறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். அங்கே போனோம். கிராமத்துல விஷயம் பரவ ஆரம்பித்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன பணப்பிரச்சனையா, கடைசி நேரத்துல இப்படி பேசுறீங்க? பையன் எங்க என்றேன். பையன் வந்துடுவான், பணத்தை பத்தி மாமா கிட்ட சொன்னமே என்று சொன்னார். அவர் சொல்லலையா? நாங்க இவர்கிட்ட பேசல, இவர் அண்ணா உடம்பு சரியானதும் கல்யாணம் வச்சுக்கலாம், இப்போ எங்களால் சம்மதிக்க முடியாது என்று சொன்னார்கள். என்ன கடைசி நேரத்தில் சொல்றீங்க, நாளைக்கு கல்யாணம், அதனால என்ன, பார்த்துக்கலாம் என்று சொன்னார்கள். சரி, பையனை வரவழையுங்கோ, பணம் பற்றி பந்தலில் பேசுவோம் என்று சொல்லிவிட்டு வாங்க மாமா போகலாம் என்று சொன்னேன். மாமாவை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு முன்னால் என்னை தவிர என் பாஸ், அவர் மனைவி, என் மனைவி, அண்ணாச்சி ரொம்ப சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னை கூப்பிடலை. எல்லாம் முடிந்து அண்ணாச்சி என்னிடம் வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். வே அம்பி, நீர் உண்மையிலேயே பெரிய ஆளுதான். எம்புட்டு பெரிய காரியம், அதிசயமா இருக்கு. குறுக்கு துறையில எப்படி நமக்கு காட்டுறாரு அந்த கடவுள் என்று சொன்னார். அண்ணாச்சி மெய் மறந்து கண்களில் நீர் வழிய திசை நோக்கி தொழுது கொண்டிருந்தார் கடவுளை நினைத்து. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அண்ணாச்சி, நீங்க பாட்டுக்கு ஏதோ சொல்றீங்க, என்ன சமாச்சாரம் என்று கேட்டான். இது சாதாரண சமாச்சாரம் இல்லை தம்பி, ஏன் ஐயன் காட்டுற அதிசயம். வாரும் என்னோட, செல்லப்பாவை பார்க்கணும். நேரா மாமாவை தேடி உள்ளே போனோம். சோர்ந்து ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்த மாமா முதலாளி வரதை பார்த்து எழுந்து, முதலாளி கடைசியில இப்படி பணம் கேட்கறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. வே அழகிய நிப்பாட்டும், அந்த அட்ரஸ் இல்லாத வெறும் பயலகளை பத்தி இனிமே பேசாதையும். இனிமே நான் உம்ம முதலாளி இல்லை. இப்போ நீர் எம்புட்டு பெரிய ஆளு தெரியுமா? நான் சொல்லுதற்கு மட்டும் ஆமாம் சொன்னா போதும். உன் பொண்ணு ராதா சாதாரண பொண்ணு இல்லை, பெரிய கோடீஸ்வரம் வீட்டு மருமகள் என்று சொன்னார். மாமாவை வெளியே கூட்டிக் கொண்டு வந்து, அண்ணா நிற்கிறாரே நம்ம அம்பி முதலாளி, அவரும் அந்த அம்மாவும் தான் உம்ம பொண்ணு ராதாவோட மாமனார் மாமியார். அண்ணா காரை பிடிச்சுக்கிட்டு சிவப்பா நின்றுக்கிட்டு இருக்காரே, அவர் தான் உம்ம மாப்பிள்ளை என்று சொன்னார். எனக்கே ஒரே ஷாக். அண்ணாச்சி நிஜமாவா என்று கேட்டேன். ஆமாம், அந்த பையனோட அம்மா தான் ஜவுளி கடையிலிருந்து வரும்போது உம்ம சரஸ்வதி கிட்ட சொல்லி உறுதி பண்ணி இருக்காங்களாம். பையனும் ஐயாவும் உடனே சம்மதம் சொல்லிட்டாங்க. பொண்ணு ராதா சம்மதமும் அவ அம்மா சம்மதமும் வாங்கியாச்சு. நீர் என்ன சொல்லுதீரு என்று கேட்டார். செல்லப்பா மாமாவால பேச முடியலை. பூரண சம்மதம், நீங்க பார்த்து பண்ணற கல்யாணம் பகவான் வழி விட்டுட்டார் என்று சொன்னார். ஆனால் அதிசயமாக இருக்கு, நம்ப முடியல.
ஓய், எங்களாலேயே நம்ப முடியல என்று சொன்னார். அண்ணாச்சி கடை பையன்களை கூப்பிட்டார். சரவணா, நம்ம பெரிய ஆச்சி வீட்டில் ஒரு பார்சல் இருக்கும், எடுத்துக்கிட்டு ஓடி வா என்று சொன்னார். சரவணன் ஓடி வந்தான். இந்த பாரும், இதில் வேட்டி புடவை எல்லாம் இருக்கு, பந்தலுக்கு வந்துருங்க என்று சொன்னார். எனக்கும் அந்த மக்களை செங்கோட்டை பேசஞ்சரில் அனுப்பவும், அண்ணாச்சி அவங்களை சமாதானமாக அனுப்புவீங்களா எப்படி என்று கேட்ட. அம்பி, இது நம்ம ஊர், நம்மளை மீறி எதுவும் நடக்காது. நீர் பாட்டுக்கு உம்ம சோழிய பாரும், நான் பார்த்துக்கிறேன், யாரும் வர வேண்டாம் என்று சொன்னார். நான் என் பாஸ் கிருஷ்ணா சாரிடம் ஓடினேன். அவர்கள் எல்லாம் பந்தலில் இருந்தார்கள். இதற்குள் ஊரில் உள்ளவர்களுக்கும் விஷயம் தெரிய ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி அதிசயம் யாரும் கேட்டதே இல்லை. சார், எப்படி நீங்க இந்த முடிவுக்கு வந்தீங்க? உங்க பையன் விக்னேஷ் எப்படி இதற்கு சம்மதித்தார்? மேடம் என்ன சொன்னாங்க? இது என்னுடைய கேள்விகள். பாஸ் சொன்னார், சேகர், பணம் அந்தஸ்து முக்கியமல்ல, குணம், உண்மையான அன்பு, இது எங்கேயோ எப்பவோ தான் கிடைக்கும். என் பையன் விக்னேஷ் ரொம்ப சோசியல் திங்கிங் உள்ளவன், வெரி நைஸ் பாய். என்னை விட அவன் அம்மாவும் அவனும் தான் முக்கிய காரணம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பொண்ணு பணம் இல்லாத காரணத்திற்காக உங்க ஊர்லேயே ஒரு இறுக்கமான வாழ்க்கை வாழணும்னு தேவையா? சமூகத்துக்கு எங்களால் ஆன சிறு உதவி. எங்க மருமகளை நாங்க நல்லா பார்த்துக்குவோம். அவள் எங்களுக்கு கடவுள் தந்த பரிசு என்று சொன்னார். இது உதவி இல்லை சார், தியாகம். யாருக்குமே இந்த மனசு வராது என்று சொன்னார். சேகர், நீங்க thanks சொல்லணும்னா உங்க மனைவி சரஸ்வதி மேடமுக்கும் அந்த கிரேட் ஜென்டில்மேன் அண்ணாச்சிக்கும் சொல்லுங்க என்று சொன்னார். பாஸ், இப்படி ஒரு கிராமத்தில் சாதாரணமாக கல்யாணம் சம்மதிக்கிறீங்களே, எல்லோருக்கும் சொல்ல வேண்டாமா என்று சொன்னார். இல்லை சேகர், இது எங்கள் குடும்பத்திற்கான முக்கிய நபரை தேர்ந்து எடுக்கும் நேரம். இதில் நாங்களே முழுமையாக பங்கெடுத்து இருக்க விரும்புகிறோம். இது நாங்களே எங்களை கவனிக்கும் நேரம். ஒரு நல்ல பெண்ணை எங்களுக்கு காட்டியதற்கு கடவுளுக்கும் உங்கள் போன்ற நல்ல மனமுடையோருக்கும் நன்றி சொல்லுகிறேன் என்று சொன்னார். மற்றபடி இந்த ரிசப்ஷன் டின்னர் எல்லாம் ஊருக்கும் உலகத்திற்கும் அறிவிக்கும் ஒரு ஷோ. ஊர்ல போய் செய்யலாம். பாஸ் விளக்கத்தையும் அதன் உட்கருத்தும் என்னை வியக்க வைத்தது. பையன் விக்னேஷ் வந்தான். ஆன்ட்டிக்கும் உங்களுக்கும் எதுக்கு எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்ததற்கு thanks. I like Radha very much. எனக்கு இன்னும் எல்லாம் அதிசயமாக கதை போல இருந்தது. எவ்வளவு விஷயம் நடந்திருக்கிறது. வரவேற்பு நேரம் வந்தது. நேற்று வரை வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியாக இருந்த ராதைக்கு இன்று ஐஸ்வர்ய தேவதையாக வாழ்வு அமைகிறது. அழகாக நடந்து மெதுவாக மேடைக்கு வந்தாள். ஊரினர் அதிசயம் அடங்கவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வெளிநாட்டில் படித்து ஒரு பெரிய தொழிலதிபர் மகனான விக்னேஷ் கிருஷ்ணா சாதாரண அலங்காரத்துடன் ஒரு சிறிய கிராமத்தில் மேடைக்கு வந்தான்.
கிருஷ்ணா தம்பதியினர் அண்ணாச்சியின் வருகைக்காக காத்திருந்து அவர் குடும்பத்துடன் வந்து அமர்ந்ததும் வரவேற்பு நிகழ்ச்சி அருமையாக நடந்தது. மறுநாள் காலை சுப முகூர்த்தத்தில் திருமணம் இனிதாக நடந்தது. சாப்பாடு நடந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பாஸ் சொன்னார், சேகர், என் மருமகளுக்கு சங்கரன் கோவில் அம்மனை தரிசனம் பண்ணணும்னு ஆசை. விக்னேஷ் சொன்னான், நாம எல்லோரும் போறோம். அப்படியே நாங்க ராதாவை கூட்டிக் கொண்டு கெஸ்ட் ஹவுஸ் போய் ஊருக்கு போறோம். உனக்கு இங்கே வேலை இருக்காது, நம்ம பெங்களூர் ஆஃபீஸ் பத்தி பேசணும். பக்கத்துல அண்ணாச்சி இருந்தார். பாஸ் சொன்னார், அண்ணாச்சி, நீங்க எங்களோடு சங்கரன் கோவிலுக்கு வரணும். உங்களால தான் எங்களுக்கு நல்ல மருமகள் கிடைத்தாள் என்று சொன்னான். அண்ணாச்சிக்கு கண் கலங்கியது. ஐயா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்களோட பெருந்தன்மைக்கு முன்னால எதுவுமே ஈடாகாது என்று சொன்னார். நீங்க நல்லா இருக்கணும் என்று சொன்னார். ஏற்கனவே நம்ம பையன்கள் சரவணனும் ஆறுமுகனும் சங்கரம் கோவிலுக்கு அனுப்பிட்டேன். போறதுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவாங்க, நாம போயிடலாம் என்று சொன்னார். 2 நாள் கழிந்தது. நாங்க ஊருக்கு போகணும். செல்லப்பா மாமா அவர்களோடு சென்னைக்கு போக மாட்டேன் என்பதால் அண்ணாச்சியிடமும் எல்லா உதவிகளையும் செய்ய சொல்லி பாஸ் சொல்லிவிட்டு போய்விட்டார். நானும் என் மனைவியும் ஆத்தங்கரைக்கு குளிக்கச் சென்றோம். நான் கேட்டேன், எப்படி இந்த பெரிய முடிவு எடுத்தார்கள்? உமக்கு தெரியும், எனக்கு தெரியாது. என்ன ஆச்சு? என் மனைவி சொன்னாள், பணம் நகை எல்லாம் ஏற்பாடு செய்து விடலாம். ஆனால் அவர்கள் போக்கு சரியில்லை. தவிர அந்த பையன் ராதையிடம் அளவுக்கு மீறி அசிங்கமாக பேசி இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம், இப்பவே நமக்குள்ள தடை இல்லை என்று தப்பாக நடக்க பார்த்திருக்கிறான். நான் அந்த சமயம் அவர்கள் வீட்டுக்குள் போயிருந்தேன். என் சத்தம் கேட்டதும் ராதை அக்காண்டு ஓடி என்னிடம் வந்து விட்டாள். இவ்வளவு மோசமான ஆட்களுடன் என்ன சம்பந்தம் வேண்டியிருக்கு? இதை வெளியில் சொல்லவும் முடியாது. நல்ல வேளை இந்த பணம் பற்றி சண்டை வந்தது. நானும் விக்னேஷ் அம்மா கிட்ட RMKவிக்கு போகும்போது சொன்னேன். அவன் அம்மா பேசுவதற்கு முன் விக்னேஷ், ஆண்டி அவங்க போகட்டும் விடுங்க, இந்த பெண்ணுக்கு நான் லைஃப் கொடுக்கறேன் என்று பளிச்சுன்னு சொன்னான். மேடமும் விக்னேஷ் சொன்னதுதான் சரி, நானும் தயார், அவன் அப்பாவும் சம்மதிப்பார் என்று சொன்னார்கள். அதுதான் நாங்கள் காரை விட்டு இறங்கினவுடன் நம்ம பாஸ்கிட்டையும் அண்ணாச்சிக்கிட்டையும் பேசினோம் என்று சொன்னார். எல்லோரையும் விட விக்னேஷ் ஒரு மாடர்ன் பையன், செய்தது பெரிய தியாகம் என்று சொன்னார். அந்த அம்மன் அருளாலேயே ஒரு நல்ல பெண் நல்ல குடும்பத்திற்கு போனாள் என்று சொன்னார். தாமிரபரணி சலனமே இல்லாமல் எப்போதும் போல ஓடிக்கொண்டிருந்தது என்றான்.